மற்றும் பரிசு வழங்கப்படுகின்றது. ஜுபீரா ஜாரா.
இரநூத்தி பன்னெண்டு மாணவர்களோடு தொடங்கப்பட்ட பள்ளி தான் நம்ம பள்ளி. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இன்னைக்கு நூற்றி பதிமூணு வருஷம் ஆகுது.
சென்ற ஆண்டு தொடக்கத்துல வந்து பார்த்த நம்முடைய குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன அமைச்சர், நம்முடைய அமைச்சர் வந்து பார்த்துட்டு இந்த பிள்ளைகளுக்கு போதுமான வகுப்பறைகள் இல்லை, உடனே என்னுடைய நிதியிலிருந்து இந்த மாணவர்களுக்கு கட்டிடங்கள் தேவை, உடனடி தேவை என கட்டியதன் அடிப்படையில வரும் ஆண்டு இப்போது இருப்பதை காட்டிலும் நிச்சயமாக இந்த பள்ளியினுடைய வருகை அதிகரிக்கப்படும். அதற்கு அனைவரும் சேர்ந்து ஒரு பாராட்டுதல்களை நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டுகிறேன். ஏன்னா அவர் அடி எடுத்து வச்சதுதான். அது மட்டுமல்ல, குன்றத்தூர் மேல்நிலை பள்ளிக்கு வந்து அவருடைய நிதியிலிருந்து முதல் தொடக்கமாக ஒரு கழிவறையை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனால் அதன் விளைவு இன்றைக்கு பார்த்தால் அந்த மேல்நிலை பள்ளிக்கு தேவையான அத்துணை வகுப்பறைகளும் வந்துவிட்டது. அவர் அந்த தொற்று கொடுத்த அந்த நிலையானது பள்ளி மிக பெரும் வளர்ச்சி அடைந்து விட்டு இருக்கிறது. அதற்கு உறுதுணையாக வந்திருந்து இன்றைக்கு சிறப்பாக இந்த நூற்றாண்டு விழாவை தொடங்கி வைத்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் ஐயா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், அவருடன் வந்திருந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், இந்த ஆண்டு விழாவுக்கு உடனிருந்து அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், மிகச் சிறப்பாக இதனை நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர், என்னுடன் உறுதுணையாக வந்திருக்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் அவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களது குழந்தைகளுடைய நடன அசைவுகளை பார்த்து ரசித்து பூரித்து போய் உட்கார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் மிக சிறப்பாக வண்ணத்து பூச்சிகளாகவும் மலர்களாகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இப்ப இருக்கக்கூடிய குரத்திகள் கூட அந்த ஆடை அலங்காரத்தை மறந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய கல்வியினுடைய அடிப்படையினால. ஆனால் அந்த ஆடைகள் கூட மிக நேர்த்தியாக உடுத்தி கொண்டு வந்து அந்த குறவன் குருத்தி நட-, நடனத்தை ஆடி காமிச்சாங்க பாருங்க. நிச்சயமா அவங்களுக்கு பலத்த ஒரு கைத்தட்டலை கொடுங்க. இவர்களுடைய இன்றைக்கான இந்த ஆரம்ப நடனம்தான் பெற்றோர்களே நாளைக்கு அவர்களுக்கான வளர்ச்சியின் அடிப்படை. முதல் ஐந்து வகுப்புகளில் அவர்கள் கற்கின்ற கல்வியானது உயர்கல்வியை விட